நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டாக்டர், இப்ப எப்படி இருக்காரு?
டாக்டர் சார், இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
குணமாயிட்டார்ல?
அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு டாக்டர். இப்போ எப்படி இருக்கா? தயவு செஞ்சு சொல்லுங்க.
இப்போ எங்களால் எதுவும் சொல்ல முடியாது. டைம் ஆக ஆக எங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாகிற மாதிரி தெரியுது.
அட கடவுளே!
கார்த்திக்கு ஒன்னும் ஆகாதுமா, நீங்க தைரியமா இருங்க.
இதான் இந்த நம்பிக்கை தான் இப்போ உங்களுக்கு முக்கியம். ஏன்னா எங்களோட மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸை விட உங்களோட அன்புக்கும் நம்பிக்கைக்கும் தான் அதிக சக்தி இருக்குமா.
டாக்டர் சார், இது இது என் பையனோட டெடி பேர். ப்ளீஸ் இது அவங்க அப்பா பக்கத்துல வச்சிடுறீங்களா?
நர்ஸ், இதை நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணி பேஷண்ட் பக்கத்தில் வச்சிருங்க.
Okay doctor.
ம்.
இந்த டெடியை உங்களுக்காக நம்ம டுக்கு கொடுத்துருக்கான் Karthik. ப்ளீஸ் கண்ணு திறந்து பாருங்க.
ஆமா Karthik, கண்ணு திறந்து பாரு. இங்க நாங்க எல்லாரும் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உன்னதான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்ணை முழிச்சு பாருப்பா. அர்ச்சனா பேசுறத தயவு செஞ்சு கேளு.
Karthik, டாக்டர் என்ன சொன்னாருன்னு உங்க காதுல விழுந்ததா? இனிமே உங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லையா? இருந்தாலும் நீங்க கண் முழிச்சு பாக்குறது ரொம்ப முக்கியம்னு சொல்லிருக்காரு. ப்ளீஸ் Karthik, நீங்க எப்ப கண் முழிப்பீங்கன்னு நாங்க அத்தனை பேரும் எதிர்பார்க்கிறோம். ப்ளீஸ் கண்ணு திறந்து பாருங்க. உங்க டுக்கு வெயிட் பண்றான் Karthik. அவனை நீங்க ஏமாத்திடாதீங்க. அவன் உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கான்.
Karthik, தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாரு. அம்மா பேச்ச கேளு. தயவு செஞ்சு கண்ணை முழிச்சு பாரு Karthik.
டாக்டர், பேஷண்ட்டுக்கு சுயநினைவு வருது, சீக்கிரமா வாங்க.
அம்மா, என்னங்க?
அர்ச்சனா, கடவுளே.
அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை எனக்கு இசிஜி ரிப்போர்ட் வேணும். ஆக்சிஜன் லெவலை பார்த்துக்கிட்டே இருங்க, தீந்து போக விட்டுறாதீங்க. என்ன?
Okay doctor.
பாத்தீங்களாமா, டுக்கு தூங்கும் போது என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு.
நிச்சயமா ஏதோ கனவு கண்டுட்டு இருப்பான்.
குழந்தைக்கு கூட கனவு வருமாமா?
ஆ, ஏன் வராது?
ரொம்ப சந்தோஷமா இருக்காலம்மா.
அவன் கனவுல அவங்க அப்பா அம்மா கூட பேசிட்டு இருக்கான் போல இருக்க. கடவுள் புண்ணியத்துல இவன் எந்திரிக்கும் போது இதே மாதிரி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். மாப்பிள்ள சீக்கிரமா குணமாகி வீட்டுக்கு வந்துடணும்னு வேண்டிக்கிறேன்.
அது சரி டாக்டர், கார்த்திக்கு என்னாச்சு? அவன் ஏன் மறுபடியும் மயங்கிட்டான்?
அவருக்கு ஒன்றும் ஆகலை, நீங்க கவலைப்படாம இருங்க. அவர் ரொம்ப வீக்கா இருக்காரு, அதனால தான் அவர் மயங்கி விழுந்துட்டாரு. கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா ஒரு விஷயம் நல்லதா போச்சு, அவருக்கு சுயநினைவு வந்துருச்சு. இதே மாதிரி எங்க மெடிசனுக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கும் அவர் ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா சீக்கிரமே அவர் குணமாயிடுவாரு. I think there is no complications.
Thank you doctor, thank you so much. உங்களோட உதவியை நாங்க எங்க வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டோம்.
நான் என் கடமையைத்தான் செஞ்சேன். நீங்க தான் ரொம்ப தைரியமா இருந்தீங்க மிஸ்ஸஸ் கார்த்திக். இனியும் தைரியத்தை இழக்காம அப்படியே இருங்க. ஏன்னா இனிமே தான் நீங்களும் தைரியமா இருக்கணும், அவருக்கும் தைரியத்தை கொடுக்கணும். Excuse me.
உன் நம்பிக்கை வீண் போகல அர்ச்சனா. இனிமே நம்ம கார்த்திக்கு எந்த ஆபத்தும் இல்ல.
நான் இங்க தனியா எதுவுமே செய்யலமா, எல்லாமே உங்க வேண்டுதலுக்கு கிடைச்ச பலன்தான்.
நிஜமாவா? நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லிருக்கீங்க. சரி, நான் எல்லார்கிட்டயும் சொல்லிடுறேன். ராகுல், சித்தி, கிரிஜா, மணிக்கன்னு எல்லாரும் சீக்கிரம் வாங்க வாங்க. ஒரு குட் நியூஸ், Karthik கண் முழிச்சு பார்த்தாரா?
என்ன நீ?
உண்மையாவா?
ஆமா சகி, இனிமே Karthik உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையா?
அப்படின்னா கடவுளே வேண்டுதலை கேட்டுட்டாரு.
நீ என்ன சொல்ற சகி? Karthik என்னாச்சு?
அது அது வந்து பெரியப்பா, மாமாவுக்கும் அக்காவுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆனா இப்ப ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க.
இதை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? ராஜசேகர், காவேரி எங்க இருக்க?
அவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க.
என்ன ஏன் கூட்டிட்டு போகல? நானும் உடனே போய் என் கார்த்திகை பார்த்தாகணும்.
பயப்படாதீங்க, நம்ம Karthik எதுவும் ஆகல. டாக்டர் அங்கிள் அவர் நல்லா இருக்காருன்னு சொல்லிருக்காரு. Karthik சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துருவாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க பாருங்க, இப்போ அவருக்கு பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. அதனால நீங்க வீட்டுக்கு போகலாம். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ பேர் இருக்கிறதுக்கெல்லாம் பர்மிஷன் கிடைக்காது. ஒரு ரெண்டு பேர் இருந்தால் பரவாயில்ல, பட் அதுக்கு மேலே வேணாம், ப்ளீஸ்.
ஆமாம்மா, நீங்க எல்லாரும் கிளம்பி இப்ப வீட்டுக்கு போங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
இல்ல அர்ச்சனா, நானும் ராத்திரி இங்க உன் கூட இருக்கேன். இங்கதான் டாக்டர் ரெண்டு பேர் இருக்கலாம்னு சொல்லியிருக்காருல, அதனால நானும் கூட இருக்கேனே.
இல்லம்மா, நீங்களும் ப்ளீஸ் வீட்டுக்கு போங்க.
இத பாரு சாந்தி, நீ வீட்டுக்கு போ, நான் இங்க இருக்கேன். ராத்திரி நேரத்துல இங்க ஏதாவது தேவைப்படலாம் இல்லையா?
அங்கிள், கார்த்திகோட நான் இருக்கேன் அங்கிள்.
ஆ சரிப்பா. எங்க நானும் சூர்யாவும் இங்க இருந்துக்கிறோங்க. நீங்க அர்ச்சனாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, அவளும் கொஞ்சம் ஓய்வெடுக்கணும்ல.
இல்லம்மா, நான் சொல்றது கேளுங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல. நான் Karthik கூட இருந்தா நானும் சீக்கிரமாவே சரியாயிடுவேன். நீங்க வீட்டுல ஏன் பையனை பாத்துக்கோங்க, இங்க நான் உங்க பையனை பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் சரிம்மா, உன்னோட நிலைமை.
இல்ல பெரியம்மா, எனக்கு ஒண்ணும் இல்ல, நீங்க என்ன பத்தி கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாம என் கூட அண்ணனும் இருக்காருல்ல.
மோகனும் இங்கேயே இருக்க விரும்புறாரு.
வாங்க
அர்ச்சனா, உனக்கு மாத்திக்கிறதுக்கு துணியும் உங்களுக்கு சாப்பாடும் அனுப்பி வைக்கிறேன்.
சரிங்கம்மா.
மோகன், நீங்க என் கூட கொஞ்சம் வாங்கல, சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்க வேண்டியிருக்கு.
ஆ
எல்லார்கிட்டயும் உனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். என்கிட்ட என்ன சொல்ல போற? நான் உன்னை பெத்த அம்மா. பொய்யா உண்மையானு உன் கண்ணை வச்சு கண்டுபிடிச்சிருவேன்.
அம்மா, அம்மா, நான் நான் நிஜமாவே நல்லாதான் இருக்கேன். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
அர்ச்சனா, நீ நல்லா இருக்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீ கொஞ்சம் வீட்டுக்கு போய் ஓய்வு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன். அது
என்னம்மா ஓய்வு ஓய்வுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? எல்லாரும் ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க. அதே விஷயத்துக்காக பிடிவாதம் பிடிக்கிறீங்க. என் கார்த்திக் எனக்காக முழுசா திரும்பி வர வரைக்கும் என்னால எப்படிம்மா ஓய்வு எடுத்துக்க முடியும்? என்னால ஒரு நிமிஷம் நிம்மதியா தூங்க முடியும்னு நினைக்கிறீங்களா? உள்ள இருக்கிறது என்னோட புருஷம்மா. அன்னைக்கு அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தப்போ நீங்க மூணு நாள் அந்த இடத்த விட்டு நகரலையேம்மா. ஏமா அவர் மேல உங்களுக்கு இருந்த அன்பும் நம்பிக்கையும் தானே காரணம். மூணு நாள் அப்பா பக்கத்திலேயே தான் இருந்தீங்க. அதே அன்பும் நம்பிக்கையும் என்னையும் காப்பாத்தும்மா, எனக்கும் தைரியம் கொடுக்குமா. கார்த்திக் இல்லாம நான் நிச்சயம் வீட்டுக்கு வர மாட்டேம்மா. நீங்க இதை என்னோட பிடிவாதம் நினைச்சுக்கோங்க, இல்ல என்ன வேணா நினைச்சுக்கோங்க. நான் என் பிள்ளைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கேன். அவங்க அப்பாவோட தான் வீட்டுக்கு திரும்ப வருவேன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன மன்னிச்சிடு அர்ச்சனா, உன் மனசை நான் கஷ்டப்படுத்திட்டேன்ல.
இல்லம்மா, பிளீஸ் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நியாயமா நான் தான் சாரி சொல்லணும்.
பரவாயில்ல, இருக்கட்டும். நானும் உன்னோட நிலைமைய புரிஞ்சிட்டு இருந்திருக்கணும். இங்க நிக்கிறது என் பொண்ணு இல்ல, என் மாப்பிள்ளையோட பொண்டாட்டிங்கிறத மறந்துட்டு. உனக்கும் சில கடமைகள் இருக்கு, நீ அதை நிறைவேற்றி ஆகணும்.
ம்,
இங்க பாரு, நீ செய்யறது ரொம்ப கரெக்டு தான். உன்னை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
கிளம்புங்கம்மா.
சரி, நான் வீட்டுக்கு போறேன்.
ம் ம்
உன் உடம்ப பாத்துக்கோ, என்ன என் மாப்பிள்ளையையும் நல்லா பாத்துக்கோ. ம்.
ம் நாங்க சேர்ந்துதான் வந்தோம், அதனால சேர்ந்துதான் திரும்ப போவோம். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு கார்த்திக். நான் உங்களுக்காக காத்துட்டு இருப்பேன்.
தூங்குடா செல்லம், என் செல்லம் இல்ல, நீங்க தூங்குங்க, தூங்கணும்டா.
எனக்கு முழு நம்பிக்கை இருக்குடா செல்லம். உங்க அப்பா என்னோட Karthik சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவா. நீ வேணா பாரு, அம்மா அம்மான்னு என்னையே சுத்தி வர போறா. மறுபடியும் அவன் நம்ம வீட்டுக்கு சந்தோஷத்தை கொண்டு வருவா. சீக்கிரமா எல்லாம் சரியாயிடும். ஏன் செல்லம், இந்த பாட்டியோட பேச்சுல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ஏதாவது கிடைச்சதா?
இல்ல. உங்களுக்கு?
ம், அங்க பாரு. ம், உன் கையை எப்படி கொடு.
என் நக்ஷ். அங்க பாருங்க Karthik, அன்னைக்கு ராத்திரி இதே மாதிரி தான் நம்ம வானத்தை பார்த்து படுத்துட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் நம்ம ஃபியூச்சரை பத்தி எவ்வளவு விஷயங்கள் பேசிட்டு இருந்தோம், எத்தனை விஷயங்களை யோசிச்சுட்டு இருந்தோம். உங்க டுகுவை நீங்க எப்படியெல்லாம் வளர்க்க போறீங்கன்னு சொன்னீங்கல்ல, எவ்வளோலாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தீங்க. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து கனவு கண்டிருக்கோம்ல, அப்படின்னா அந்த கனவை நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே Karthik நினைவாக்கணும்.
அர்ச்சனா, அர்ச்சனா,
நீங்க கண் முழிச்சிட்டீங்களா Karthik?
நீங்க குணமாயிட்டீங்க. நான் நானும் நம்ம வீட்ல இருக்கிற எல்லாரும் நீங்க எப்ப கண் முழிப்பீங்கன்னு வெளியிலேயே காத்துட்டு இருந்தோம் Karthik. இப்ப எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இவ்வளவு நேரம் உங்களை நினைச்சு நாங்க எல்லாரும் ரொம்ப பயந்துட்டோம், ரொம்ப கவலைப்பட்டோம். இனிமே ஒண்ணு ஆகாது Karthik, நீங்க சீக்கிரமாவே குணமாயிடுவீங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை நல்லபடியா பாத்துக்குவோம், சரியா? நீங்க நல்லபடியா குணமாயிடுவீங்க.
அந்த ஒரு நிமிஷம் நம்ம ரெண்டு பேரும் நிரந்தரமா பிரிஞ்சிருவோம்னு நினைச்சேன். ஆனா இல்ல, நம்ம எப்பவும் ஒன்னா இருக்கோம், ஒன்னாவே தான் இருப்போம்.
I love you.
I love you too.
நான் வீட்ல எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். நீங்க நல்லபடியா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்காக வீட்ல ஒரு பெரிய பூஜை ஏற்பாடு பண்றேன். இனிமே எல்லாம் சரியாயிடும். நீங்க பரிபூர்ணமா குணமாயிடுவீங்க. இது வரைக்கும் என்னோட கனவுகள் எல்லாத்தையும் நீங்க நினைவாக்கியிருக்கீங்க Karthik. எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. நான் இப்ப கண்ட எந்த கனவையும் நீங்க நினைவாக்குவீங்க, நிச்சயம் நினைவாக்குவீங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பூஜையை ஆரம்பிக்கலாமாக்கா?
Karthik அர்ச்சனாவும் இல்லாம எதுவுமே நல்லா இல்ல.
அந்த ஆண்டவன் நம்ம குழந்தைங்களுக்கு எதுவும் ஆகாம காப்பாத்திட்டான். அதுக்கு நாம அவருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா?
நீ சொல்றது ரொம்ப கரெக்டுமா சாந்தி. நாம நன்றி சொல்லிதான் ஆகணும்.
அட இங்க பாருங்க தங்கம், நீயும் உன் அப்பா குணமாகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறியாடா செல்லம்?
மாப்பிள்ளை நல்லா இருக்காருல்ல?
Karthik எப்படிமா இருக்கா?
பரவாயில்லம்மா, ராத்திரி எந்த பிரச்சனையும் இல்ல. நர்ஸ் எல்லாம் அப்பப்போ வந்து பாத்துட்டு தான் போனாங்க. அவர் நல்லா இருக்காரு.
நான் வேணா கொஞ்ச நேரம் அவன் பக்கத்துல உட்காந்துருக்கேன். நீ போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு வாமா.
ஆ போம்மா, போங்க.
ம்.
நர்ஸ், சீக்கிரம் சீனியர் டாக்டரை கூப்பிடுங்க. பேஷண்ட் ரொம்ப சீரியஸா இருக்கார்.
Okay doctor.
Nurse,
என்ன என்னாச்சு?
Excuse me nurse,
டாக்டர்,
Please நீங்கெல்லாம் இங்கே இருங்க, உள்ள யாரும் வரக்கூடாது.
அவருக்கு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
எல்லாரும் இங்கே இருங்க.
டாக்டர் தயவு செஞ்சு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
டாக்டர் சார், என்ன என்னாச்சு?
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா முயற்சியும் பண்ணோம். ஆனா.